வணக்கம். நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஒரு முக்கியமான அதிரடியான அறிவிப்பை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முன்கூட்டியே கடன் செலுத்தும் கட்டணங்கள் குறித்த ஒரு புதிய வழிமுறைகளை நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. Car loan, home loan, personal loan அப்படின்னு ஏதாவது ஒரு கடனை வாங்கி மக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்ச வண்ணம் தான் இருந்துட்டு இருக்காங்க. கடன் பெற்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா சில சந்தர்ப்பங்களில் முன்கூட்டியே கடனை வந்து செலுத்தவும் செய்கிறாங்க. ஆனால் வாங்கின கடனை இப்படி முன்கூட்டியே கடனை திருப்பி செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அதற்குன்னு ஒரு தனியாக ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை தான் வந்து வசூலிக்க செய்கிறாங்க. இந்த நிலையில முன்கூட்டியே கடன் செலுத்தும் கட்டணங்கள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது கடன்களுக்கான முன்பணம் செலுத்தும் கட்டணங்களை விதிப்பதை சரிப்படுத்துறதுக்காக புதிய விதிகளை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த சீரற்ற நடைமுறைகளை நிவர்த்தி செய்வதையும் அதே போல கடன் வாங்குபவர்களுடைய பாதுகாப்பை வந்து மேம்படுத்துவதை உறுதி செய்யறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த ஒரு வழிமுறையை வந்து கொண்டு வந்திருக்கதா வந்து சொல்றாங்க. கடன்களுக்கான முன்பணம் செலுத்தும் கட்டண வழிமுறைகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கோ அல்லது அதற்கு பிறகோ வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த புதிய கட்டணம் வணிக கட்டணங்கள், அதாவது கட்டண வங்கிகள் இல்லாமல் அவங்கள தவிர்த்து சொல்றாங்க, கூட்டுறவு வங்கிகள், என்பிஎஃப்சிகள் மற்றும் அகில இந்திய நிதி நிறுவனங்கள் முழுவதும் அனுமதிக்கப்பட்ட அல்லது புதுப்பிக்கப்பட்ட அனைத்து கடன்களுக்கும் இந்த ஒரு வழிமுறையானது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல சிறு குறு நிறுவனங்களுக்கு, அதாவது எம்எஸ்இஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அனுமதிக்கப்பட்ட கடன்களுக்கான முன்பணம் செலுத்தும் கட்டணங்களை விதிப்பதில் ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்களுக்கிடையே, அதாவது ரெகுலேட்டட் என்டிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இது ஆர்இஸ்ன்னு சொல்லுவாங்க, வேறுபட்ட நடைமுறைகள் இருப்பதை மேற்பார்வை ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து வேறுபட்ட, அதாவது இவங்க எல்லாருக்குள்ளேயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து கண்டறிஞ்சிருக்கிறாங்களாம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாடிக்கையாளர் குறைகள் மற்றும் சர்ச்சைகளுக்கு வழிவகுத்தது தான் இந்த ஆர்பிஐ வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. கடன் வாங்குறவங்க மற்ற கடன் வல்லுநர்களுக்கு மாறுவதை தடுக்கிறதுக்காகவும் சில நிதி நிறுவனங்கள் வந்து கடன் ஒப்பந்தங்கள்ல கட்டுப்பாட்டு உட்பிரிவுகளை உள்ளடக்கி இருப்பதையும் வந்து ஆர்பிஐ வந்து கவனிச்சிருக்கிறாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பாத்தீங்கன்னா பொதுமக்களுடைய ஆலோசனைக்காக வந்து ஒரு வரைவு சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ மேற்பார்வை முடிவுகள் மற்றும் பொதுமக்களுடைய கருத்துக்களை மதிப்பாய்வு செய்வதை தொடர்ந்து வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அதே போல இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு மற்றும் தேசிய வீட்டு வசதி வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்த ஆகியவற்றால் வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த வழிகாட்டுதல் வந்து இப்படி இதுக்கு கீழ் வந்து இறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சட்ட வரைமுறைகளுக்கு உட்பட்டு தான் இந்த வழிமுறைகள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. முன்கூட்டியே பணம் செலுத்துறதுக்கான கட்டணங்கள் குறித்த ஒரு முக்கிய வழிகாட்டுதலை இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனி நபர்களுக்கு வணிகம் அல்லாத நோக்கங்களுக்காக கடன்கள் வாங்குறாங்க இல்லையா, அவங்கள பத்தி பார்ப்போம்.
வணிகம் அல்லாத பிற நோக்கங்களுக்காக கூட்டு பொறுப்பாளர் அல்லது இல்லாமல் தனிநபர்களுக்கு வழங்கப்படும் மிதக்கும் விகித கடன்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃப்ளோட்டிங் ரேட் லோன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நிதி நிறுவனங்களால் முன்கூட்டியே பணம் செலுத்தும் கட்டணங்கள் வந்து எதுவும் வந்து நீங்கள் வந்து கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு ஸ்கீமில் நீங்கள் வந்து லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முன்கூட்டியே பணம் கட்டும் போது எந்த ஒரு கட்டணத்தையும் நீங்கள் வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனிநபர்கள் மற்றும் எம்எஸ்சிகளுக்கு வணிக கடன் கொடுக்குறாங்க இல்லையா, அது தொடர்பாக பார்க்கலாம். வணிக வங்கிகள், அதாவது சிறுநிதி வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள் மற்றும் உள்ளூர் பகுதி வங்கிகள் தவிர அடுக்குமாடி நான்கு முதன்மை நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள், என்பிஎஃப்சிகள் அப்படிலாம் இருக்காங்க இல்லையா. அது மட்டும் இல்லாமல் அகில இந்திய நிதி நிறுவனங்கள், இவங்க எல்லாமே முன்கூட்டியே கடன் செலுத்துவதற்கு கட்டணம் வந்து விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிறு நிதி வங்கிகள், பிராந்திய கிராமப்புற வங்கிகள், நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் வங்கிசாரா நிதி நிறுவனங்கள் இவங்க எல்லாருமே ஐம்பது லட்சம் வரை அனுமதிக்கப்பட்ட தொகை அல்லது வரம்பு கொண்ட கடன்களுக்கு முன்கூட்டியே பணம் செலுத்தும் கட்டணங்களுக்கு கண்டிப்பா வந்து கட்டணம் வந்து விதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல லாக்இன் காலம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த லாக்இன் காலம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்கூட்டியே கடன் செலுத்தும் போது மூலத்தை பொருட்படுத்தாமல் குறைஞ்சபட்ச லாக்இன் காலம் இல்லாமல் இந்த வழிமுறைகள் வந்து பொருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லோனை க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான தொகையை வந்து தனிப்பட்ட முறையில் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல இரட்டை சிறப்பு விகித கடன்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு முன்கூட்டியே கடனை செலுத்தும் நேரத்தில் கடன் மிதக்கும் விகிதத்தில் உள்ளதா என்பதை பொறுத்து தான் இரட்டை அல்லது சிறப்பு விகிதம் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்கூட்டியே கடன் செலுத்தும் கட்டணங்கள் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் நிதி நிறுவனங்களில் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கையுடன் ஒத்துப்போக வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல டேர்ம் கடன்களுக்கு கட்டணங்கள் முன்கூட்டியே செலுத்தப்படும் தொகையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொக்க கடன் ஓவர் டிராப்ட் வசதிகளுக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கடன் செலுத்துவதற்கான கட்டணங்கள் விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் விலக்குகள்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கடன் வந்து முன்கூட்டியே செலுத்தும் பணி தொடங்கப்பட்டால் எந்த கட்டணமும் விதிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. பொருந்தக்கூடிய அல்லது பொருந்தாத அனைத்து கட்டணங்களும் ஒப்புதல் கடிதங்கள், கடன் ஒப்பந்தங்கள் மற்றும் முக்கிய உண்மை தகவல்கள், அதாவது கேஎஃப்எஸ்சின்னு சொல்றாங்களா அது, இந்த எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது உங்களுடைய கடன் வந்து நீங்கள் முன்கூட்டியே செட்டில் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களை பற்றின அந்த கட்டணம் வசூலிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெளிவாக வந்து அவங்க வந்து பேங்குக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கட்டணங்கள் முன்னர் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தால் முன்கூட்டியே பணம் செலுத்தும் நேரத்தில் நிதி நிறுவனங்கள் மீண்டும் அந்த கட்டணத்தை விதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு லோன் எடுத்து நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு லோனை முன்கூட்டியே க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்தந்த ஸ்பெசிஃபிக் இப்போ நான் சொன்ன எல்லா ஸ்பெசிஃபிக்லையும் உள்ள ஒரு கடனாக உங்கள் லோன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த லோனை க்ளோஸ் பண்ணும்போது அதுக்காக தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கட்டணமும் கட்ட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படி லோன் க்ளோசர் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து லோன் க்ளோசர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.